Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
பெண்களின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் தடை வீடே என்று சொல்ல வருகிறார் முனைவர் தாக்கு சுப்பிரமணியன் அவர்கள்.
பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு சமுதாயம் தடையாக இருந்திருக்குமானால் இத்தனை பெண்களாகிய நீங்கள் இங்கே வந்து கூடியிருக்க முடியுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. வீடு மட்டும் தடை செய்யாமல் இருந்திருக்குமானால் இதைவிட பல மடங்கு இங்கே நீங்கள் வந்திருப்பீர்கள் என்பதுதான் என்னுடைய வாதம்.
அருமை.
வீட்டினுடைய தடையை மீறி நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய துணிச்சலை பாராட்டித்தான் ஆக வேண்டும். நடுவர் அவர்களே, வீட்டிலே பெண்களுக்கு எவ்வளவு தடை இருக்கிறது என்பதை பெண்களாகிய உங்களுக்கே தெரியும். ஆண்களாகிய நாங்கள் பெண்களுக்கு தடையாக வீட்டிலே எத்தனை பேர் எப்படி இருக்கிறார்கள் என்று எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும்.
அதை போட்டு உடைங்க.
நீதிபதி அவர்களே, வீட்டிலே நீங்கள் ஆரம்பத்திலேயே சொன்னீர்கள், பெண் குழந்தை பிறந்தாலேயே வீட்டிலே என்ன சொல்கிறார்கள் என்றால், கேட்கிற போதே என்ன கேட்கிறார்கள்? குழந்தை பிறந்த வீட்டுக்கு போனா வரவா செலவா என்று கேட்கிறார்கள்.
எது எது எது
வரவா செலவா என்று கேட்கிறார்கள்.
அது ஏன்?
நீதிபதி அவர்களே, பெண் பிறந்தால் செலவாம், ஆண் பிறந்தால் வரவாம். அதனாலே கேட்கிற பொழுதே என்ன பிறந்திருக்கு, வரவா செலவா என்று கேட்கிறார்கள். என்ன அர்த்தம்? ஏன் ஆம்பளை பையன் செலவு பண்ண மாட்டானா? அவன் பண்ற ஊதாரித்தனமான செலவு கேட்டாலே பயங்கரமா இருக்கு, அவன் செலவே பண்ண மாட்டானா? அவனுக்கு செலவே கிடையாதா? ஆ, வீட்டுல வந்து பெண் பிறந்த உடனே செலவா வரவா? என்ன கேள்வி இது?
ம்
இந்த கேள்வியை கேட்பது யார்? வீட்டில் தான் கேட்கிறார்கள். வீட்டில் தான். அதுவும் பெண் பிறந்த உடனே அந்த அப்பான கிழவி, நாலு கிழவி நீங்க உட்கார்ந்து இருக்கு, என்னென்ன கிழவி சொல்லுவோம், பொட்ட கழுதை பிறந்திருக்கு அப்படிங்கிற. என்ன பொட்ட கழுதை பிறந்திருக்கா?
அதான் அதான் கிளவி அனுப்பிட்டீங்கன்னா என்ன கிளவி?
அதான் அதாவது என்ன அர்த்தம் என்றால், கிழவி அந்த கழுதை பொதி சுமப்பதற்கென்றே இருப்பதை போல குடும்பத்தினுடைய பாரத்தை சுமப்பதற்கென்றே இந்த பெண்கள் பிறக்கிறார்கள் காரணத்தினால்தான் அதை பார்த்து பொட்ட கழுதை என்கிறார்கள். இது வீடு சொல்வதா சமுதாயம் சொல்கிறார் ராஜா அவர்களே. இப்போ கன்னத்துல கை வச்சு உட்கார்ந்தா என்ன அர்த்தம் கேட்கிறேன். இது யார் சொல்றா? வீடு சொல்றதா சமுதாயம் சொல்றதா? கழுதைங்கிறத பிறப்பதிலே சிக்கலுக்கு பெண்களுக்கு. அதோ ஒரு காலம், அந்த காலத்தை இப்ப முடிஞ்சு வச்சு வச்சிருக்க. கொன் பெண் குழந்தை பிறந்த உடனே எதை எதையோ கொடுத்து அந்த குழந்தைய வந்து காலி பண்ணிடுறது. சரி, குழந்தை பிறந்தாச்சா? பிறந்த பிறகு வீட்டுல வந்து மகிழ்ச்சி கிடையாது. வளர்ப்பதிலையாவது ஒழுங்கா வளர்க்கிறோமா? ஆம்பளை பையனுக்கும் பொம்பளை பையனுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. பையனுக்கு ஊட்டி ஊட்டி வளர்க்கிறது, சாப்பிடுறா சாப்பிடுறா, என்னடா இப்படி சொல்ற, அவன் பத்து இட்லியை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான் அவன்.
அவன் சாப்பிட்றா. ஆனா ஒரு பெண் குழந்தை ஒரு இட்லியை கூட சாப்பிட்டாச்சுன்னா, நீ இப்படி சாப்பிடாதே, சாப்பிட்டா உடம்பு பெருத்து போயிடும், உன்னை எவண்டி கட்டிக்குவானா? நாலு வயசுல எவண்டி கட்டிக்குவானா? இது யார் சொல்றா? வீடு சொல்லுது, நாடா சொல்லுது, நாட்டுல சமுதாயத்தில் உள்ள எவண்டி கட்டிக்கிடுவாங்க? வீட்டுல இருக்கிறவங்க ஒரு ஒரு இட்லி சாப்பிட கூட மாட்டேங்கிறா கூட. அந்த குழந்தை என்ன? குழந்தை வளர்ப்பதிலே பாரபட்சம், வேறுபாடு. ஆண் குழந்தை ஒரு மாதிரி, பெண் குழந்தை ஒரு மாதிரி. படிக்க வைக்கிறதுல பெண் குழந்தைய படிக்க வைக்கிறது இல்லை. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா படிக்கிறாங்க. முன்பு படிக்கிறதே கிடையாது. வீட்டுல அஞ்சாறு குழந்தை இருக்கும், பிள்ளைகளை தூக்கி வளர்க்கறது, கெடுப்புல வச்சுக்கிட்டு போ அங்கே போ இங்கே போ. இவன் பையன் ஜம்முன்னு ரஃப் ரைட் போட்டுக்கிட்டு இருக்கான். இவன் ஒரு மண்ணங்கட்டி இருக்கா மக்கு பையன். ஆனா இந்த பொண்ணு என்ன செய்து அந்த குழந்தையை தூக்கி வளர்த்து வீட்டு வேலை செய்வதற்கென்றே வளர்க்கப்படுகிறாள் அவள். அப்படி வளர்க்கப்படுகிறாள். படிக்க அனுப்புறது கிடையாது, படிப்பு கிடையாது. இவளுக்கு உயர்ந்த படிப்பு செலவு பண்ணி படிக்க வைக்கிறது. இவளுக்கு செலவு பண்ணா இவ படிச்சு என்ன செய்ய போறா? ம் அது என்ன செய்ய போறா, என்ன செய்ய போறா, இதெல்லாம் செய்ய போறாங்க படிச்ச பிறகு என்ன செய்ய போறா? இந்த கேள்வியில யார் கேட்கிற? சமுதாயம் கேட்குதா? படிப்பில் வேறுபாடு, கண்டிப்புன்னு அப்படி கண்டிப்பு இப்படி பண்ண முடியாது. கண்டிப்பா அப்படி கண்டிப்பா அம்மா கண்டிக்கிறா. அதே பொண்ணு தனியா வெளியே போகக்கூடாதா? இருபத்தஞ்சு வயசு பொண்ணுயா, அவளுக்கு துணையா வர்றது யாருமே அஞ்சு வயசு பையன்.
இல்லாட்டி ஐம்பது வயசு அறுபது வயசு கிழவி.
ஆமா கிழவி ஏ போறா அக்கா வெளியே போறாங்க. இவன் ரெண்டு இவன் ரெண்டு சுண்டு பையன், இவன் அஞ்சு வயசு பையன், ஆறு வயசு பையன் கூடவே வர்றாங்க. என்னத்துக்கு இது? பழமொழி என்ன சொன்ன நாட்டுல? பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சு. சிரிக்கப்படாத ஐயா. பெண்கள் சிரிச்சா என்ன மோசமா போச்சு? வீட்டுல சிரிக்கப்படாது, இழிக்காதே, வாய் மூடு, இழிக்கிறேன். அப்பாவும் சொல்றாரு, அம்மாவும் சொல்றாரு, சிரிக்கப்படாது. பெண்கள் சிரிக்கப்படாத. சமுதாயத்தில் உள்ள யாரோ இங்க வந்து யாரோ சிரிக்கப்படாதுன்னு சொல்லுவாங்களா ஐயா? இங்க கூட்டத்தில் உட்கார்ந்து யார்
ஓ, அதான் ஒப்பாரிய பெண்களுக்கு ஒப்பிட்டுட்டாங்க.
ஆமா போறா. இந்த இங்க வந்து யாராவது சிரிக்க வேண்டாம் யாராவது சொல்ல சொல்றாங்களா? சமுதாயத்திலே பெண்கள் சிரிப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆஹா, என்னமோ சிரிக்கிறார்கள், நல்லா சிரிங்களே, இப்ப என்ன மோசமா போச்சு. வீட்டுல சிரிக்க கூட உரிமை கிடையாது, சிரிக்க உரிமை கிடையாது. ஐயா சொன்ன மாதிரி நட வேகமா நடந்தா குதிரை மாதிரி போறாப்பா.
நான் சூர்பனக மாதிரி போறா பார், தாடக போற பார், தாடக சூர்பனகையா, தாடக சிலம்புகள் சிலம்பிட்டு செறித்த கடலோடு நடக்கிறார். இந்த வேகமா நடக்க விட மாட்டாங்க, இறுக்கமா நடக்க விட மாட்டாங்க, பேச விட மாட்டாங்க. நான் கேட்கிறேன், சமூக குடும்பத்தில் ஆண்கள் கூடி பேசுகிற பொழுது ஏதாவது ஒரு பெண் எந்திரிச்சு பேசினா பேசுறதுக்கு உரிமை கொடுத்திருக்கிறீர்களா நீங்கள்?
ஆ.
நாம் கொடுத்திருக்கிறோமா? உட்காரு, உனக்கு என்ன தெரியும், உட்காரு.
நீ எப்படி இங்க வந்த?
பேச வந்துட்டா பேச. பாதிக்கப்பட்ட அத்தனை பேரும் கை தட்டுகிறார்கள். கருத்து சுதந்திரம் இருக்கா வீட்டுல? பேச முடியுமா? ஆண்கள் கூடி இருக்கக்கூடிய வீட்டுல பெண் பேசிட முடியுமா? உனக்கு ஒண்ணும் தெரியாது, சமைக்கவே தெரியாது, பேச வந்துட்டியா பேச்சு அப்படின்னு கேட்கிறான். ஒய்ஃப் ஏன் ஒய்ஃபு? ஒய்ஃபுனா என்ன தெரியுமா? ஒய்ஃப்னா W I F E, worries invited for ever.
ஏய்.
இப்படி சொல்றான் ஐயா.
ம்.
ஒய்ஃப்னா ஒரிஸ் இன்வைட்டட் ஃபார் எவர், எப்பொழுதும் துன்பத்தையே தந்து கொண்டிருப்பவள் எவ்வளோ அவளுக்கு பேர் மனைவின்னு பேர் வச்சிருக்காய்யா. இதை யார் செய்றார்? சமுதாயமா சொல்லிச்சு. நம்ம வீட்டில் தான் ஐயா கருத்து சுதந்திரம் கிடையாது, பேச தெரியாது, அவளுக்கு ஒன்றும் தெரியாது. கல் நமக்கு பின்னால வருது வச்சிருக்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்றது வேற விவகாரம் அது. ஆனால் சமூக பெண் வீட்டில் பெண்களை ஒரு கரு தட்டு முட்டு சாமான் மாதிரியே வச்சுக்கிறது, ஸ்டென்சில் மாதிரி, கர்ச்சிப் மாதிரி, கர்ச்சிப் மாதிரி தான் தொடச்சி அது மாதிரி தான். எந்த மரியாதை கிடையாது, கருத்து சுதந்திரம் கிடையாது, வெளியே வர அனுப்பது அனுப்பது அனுமதிப்பதே கிடையாது. சமுதாயம் தானே. இந்த சமுதாயத்தில் தான் நீங்கள் தடை சொல்ல முடியும். இந்த சமுதாயம் எப்படி தடையாக இருக்க முடியும்? வீடுடைய தடையும் மீறி நீங்கள் வந்திருக்கிறீர்கள் சொன்னால் வீட்டினுடைய தடை தான் நம்முடைய, இன்னும் உண்மையை சொல்கிறேன், வீடு மட்டும் தடையாக இருந்திருக்காவிட்டால் இதை போல பல்லாயிரக்கணக்கான பெண்கள் தொழில் முனைவராக மாறி இருப்பார்கள் என்பதுதான் சத்தியம். இது சத்தியம். இது ஒன்றும் செய்யவில்லை. பெண்களை சும்மா வெளியில மட்டும் தெய்வம் அது இதுன்னு சொல்லி அந்த தெய்வத்தினுடைய கண்ணை குருடாக்கி உட்கார வச்சு எதுவுமே செய்தது கிடையாதுங்க. எனவே பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு சமுதாயம் ஒரு வகையில தடை சொல்ல சொல்லட்டும், நான் தடை என்று இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் மிகுதியும் தடையாக இருப்பது எது? சமுதாயம் தடை தடையே இல்லைன்னு சொல்ல மாட்டிய மாட்டேன். ஆனால் ரெண்டும் தடையாக இருந்தாலும் மிகுதியும் தடையாக இருப்பது வீட்டுச் சூழல் தானே தவிர வெளிச்சூழல் கிடையாது என்று சொல்லி வாய்ப்பளித்தவரை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடுமையாக பிடிச்சிருக்காரு. என்ன பேச முடியலை, சிரிக்க முடியல, நடக்க முடியல, வெளியே போக முடியலை. என்னையா உரிமை கொடுத்துருக்கு இந்த வீடு? வீடு மட்டும் முழு உரிமை கொடுத்துருந்தா இந்த அரங்கம் இப்படியா இருந்திருக்கும்? மாநாடு மாதிரி இருந்திருக்கும். ஒரு வருத்தத்தில் இருக்கார். இல்லை, வீடு தான் பெரிய தடைன்னு அழுத்தமாக பேசியிருக்கார். ஏம்மா இவ்வளவு தெளிவாக அவர் பேசுகிறாரே, அந்த கேட்ட பிற்பாடாவது ஒரு விடுதலை உங்களுக்கு இல்லையா? வாங்க.
ஐயா, ஒரு நல்ல தலைப்பு.
ம்,
பெண்களின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் தடையாக இருப்பது குடும்ப சூழலா சமூக சூழலான்னு கேட்டிருக்கீங்க. எங்க ஐயா வந்து சமூகத்துல என்னென்ன விமர்சனம் வருமோ அதெல்லாம் வீட்டுக்குள்ள நடக்கிறதா சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காரு.
இதை சொன்னாரு.
சத்தமா பேசி சிரிச்சா சொல்லுவாங்க, கொஞ்சம் படபட நடந்து போனா பேசுவாங்க.
ம்,
இதெல்லாம் சமூகத்துல நடக்கிறது.
ஓ
வீட்டுக்குள்ள இந்த பிரச்சனை வருங்கள வாய்ப்பு இல்ல.
ஓ வீட்டுக்குள்ளே ஓடவே விட மாட்டேங்கிறாங்களாம்ல.
எதுங்க எங்க ஓடுறது? இருக்கிறதே ரெண்டு கால் இருக்கு, அதுக்குள்ள எங்க ஓடிட்டு ஓடிட்டு வர்றது?
ஓ அப்படியா? ஆ
வீட்டுக்குள்ள பெண்கள் எவ்வளவு பெருமைப்படுத்தப்படுகிறோம் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
ம்
ஐயாவுக்கு தெரியாது. ஏன்னா அவருக்கு பொம்பளை பிள்ளை இல்ல. இருந்திருந்தா பெண்கள் வீட்டுக்குள்ள எவ்வளவு சிறப்பா இருக்காங்கிறத புரிஞ்சிருப்பார்.
ஆ
இப்ப சமூகத்துக்குள்ள என்னென்ன பிரச்சனை நடக்குதுங்கிறது தான் நம்ம எல்லோருக்கும் தினம் தினம் பத்திரிகையை பிரிச்சு பார்க்கும் போதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்குள்ள குழந்தை பிறந்த உடனே கேட்பாங்களாம், என்ன குழந்தை பிறந்திருக்கு, பெண் குழந்தையான்னு கேட்டு விமர்சனம் பண்ணுவாங்களாம்.
ஆ
யார் பண்ணுவா? எங்க வீட்டுல நான் பெண் குழந்தையாக பிறந்த உடனே எங்க அப்பா அவ்வளவு சந்தோஷப்பட்டார்.
ஒத்த பிள்ளையா இருந்திருக்கான்.
ஒரே பிள்ளை, மொத பிள்ளை, அதுக்குள்ள எப்படி ஒத்த பிள்ளை முடிவு பண்றது?
ஆ அதானே.
மொத பிள்ளையா நான் பிறந்த உடனே எங்க அப்பா சொன்னாரா, கோயிலுக்கு போய் வேண்டினால் குழந்தை கிடைக்கும், ஆனால் அந்த தெய்வமே வேண்டும் என்று கேட்டால் பெண் குழந்தை பிறக்கும் என்று எங்க அப்பா சந்தோஷப்பட்டாராம். அப்படிப்பட்ட பெருமையாக பெண் குழந்தை பிறந்ததை கொண்டாடியது எங்க வீடு.
ம்,
ஆனா இவர் சொன்னாரே, பக்கத்து வீட்டு கிழவி, அதுதான் வந்து கேட்டது. சமூகத்திலிருந்து ஒரு கிழவி வந்து கேட்டுதான், என்ன குழந்தை பிறந்திருக்கு, பொண்ணு, ஐயோ பொம்பளை பிள்ளையா அப்படின்னு பிறப்பையே வெறுக்கிறது சமூகம்.
ஏய்,
வீட்டுக்குள்ள கிடையாது. வீடு எப்போது நம்மை பெருமைப்படுத்தும், சமூகம் தான் விமர்சிக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வீட்டுக்குள்ள நம்ம என்ன செஞ்சாலும் சந்தோஷமா தான் இருக்கும். நல்ல சிரிச்ச முகமா கலகலன்னு இருந்தோம்னு வைங்களேன், என் பொண்ணு நல்ல கலகலப்பா இருப்பா, நல்ல கலகலப்பான சுபாவம் எங்க அம்மா சொல்லுவாங்க. பக்கத்து வீடு ஆஹ் அப்படிலாம் சொல்லுவாங்க.
கெட்ட கெட்டவன் கொடுத்து வச்சவன்.
ஆனா சமூகத்துல என்ன சொல்லுவாங்க, என்ன எப்ப பார்த்தாலும் பல்ல பல்ல காட்டிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது, இது சமூகம். அதுவே நல்ல கலகலன்னு பேசுற பொண்ணா நான் இருந்தேன்னா எங்க அம்மா சொல்லுவாங்க, நல்ல கலகலப்பான சுபாவம் அப்படிம்பாங்க. வெளியில என்ன சொல்லுவாங்க, வாயாடிம்பாங்க. சமூகம் விமர்சிக்கும். இதுவே கொஞ்சம் அமைதியா இருக்கும்னு வைங்க, ரொம்ப பேசினா தானே சொல்றாங்க, அமைதியா இருப்போம்னா எங்க வீட்டுல சொல்லுவாங்க, ரிசர்வ் டைப், கொஞ்சம் கூச்சமா இருப்பா. சமூகம் தலக்கணம் பிடிச்சது, யார்கிட்டையும் வாய் திறக்காது.
இப்படி நம்ம என்ன செஞ்சாலும் விமர்சிப்பது சமூகம். ஆனா வீட்டுக்குள்ள நம்ம என்ன செஞ்சாலும் நம் இயல்பை புரிந்து கொண்டு பெருமைப்படுத்துவது வீடு. என்ன பேசுற ஐயா சொன்னார், வீட்டுக்குள்ள என்னென்ன தடைகள் வருதுங்கிறார். எங்கெங்க தடை வருது? வீட்டுல மகாராணியா இருக்கிறது நம்ம தானே. நம்மகிட்ட கேட்காம என்ன முடிவு வீட்டுக்காரர் எடுக்கிறாரு கேட்டு பாருங்க.
எடுக்க முடியலையே.
அதத்தான் சொல்றா, வீட்டுக்குள்ள என்ன எடுக்க முடியும்? அவர் காலையில கேக்குறாரு, நான் கேட்பேன் காலையில காலேஜ் கிளம்புற அவசரத்துல சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கேல, என்னங்க என்ன குழம்பு வைக்கலாம் இன்னைக்கு? ஏமா புளி குழம்பு வைக்கலாமா அப்படிம்பாரு அவரு. வச்சு கூட அப்படின்னு. உடனே நான் முடிவு பண்ணிடுவேன்,
நான் கேட்கறத வைக்கிறது நீங்களா அவரா?
நான் தான், அந்த பிரச்சனை இல்ல, நான் தான் வைக்கிறேன்.
சரி.
வைக்கும் போதே கேட்பேன் என்ன வைக்கணும் அப்படின்னு. உடனே அவர் வெண்டைக்காய் புளி குழம்பு வைக்கிறியா? நான் ஏற்கனவே முடிவு பண்ணிருப்பேன். இல்ல இல்ல பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன், பூண்டு குழம்பு தான் வைக்க போறேன். சரிம்மா முடிச்சிருவாரு. இந்த வார்த்தை வார்த்தையே கிடையாது. ராகங்கள் பாடும்போது கூட அவருக்கு நான் ஏழு ஸ்வரத்திலையும் மூணு ஸ்வரம் தான் ரொம்ப பிடிக்கும். சரிகம பதனி இருக்கு இல்லையா, அவருக்கு என்ன பிடிக்கும்னா சரிமா சரிமா சரிமா, அது ஒண்ணுதாங்க பிடிக்கும். வீட்டுக்குள்ள என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு பேசுறீங்க. ஆனால் சமூகம் என்பது பெண்கள் ஒரு தொழில் செய்ய வேண்டும் என்று வெளியில வந்து ஒரு சின்ன தொழிலை ஆரம்பிச்ச உடனே சொல்லிடும், ஆமா இவங்க வந்துட்டாங்களா வெளியே, இவங்கெல்லாம் தொழில் செஞ்சு நமக்கு இருக்கிற ஆற்றலையும் நமக்குள் எரிகின்ற தீயையும் கொடங்கொடமா தண்ணி ஊத்தி அணைக்கிறதுக்குன்னே சமூகத்துல பத்து பேர் வருவாங்க. அத்தனையும் தாண்டி ஜெயித்திருக்கிறார்கள் என்றால் இந்த மக்களை நம்ம பாராட்டணும். அத்தனை சமூகத்துக்குள்ளதான் அவ்வளவு விமர்சனம் வரும். எது செஞ்சாலும் உடனே தடை பேசுறவங்க சமூகம். இன்னும் பாருங்களேன், வரலாற்றிலேயே பெண்களினுடைய சாதனைகளை மறைக்கிறது தானே இந்த சமூகத்தின் வழக்கமா போச்சு. மகாத்மா காந்தியை நம்ம மகாத்மான்னு சொல்றோம், நம்ம நாட்டினுடைய மகாத்மான்னு காந்தியை சொல்றோம். ஆனா மகாத்மா யார சொன்னார் தெரியுமா? உண்மையான மகாத்மா என்றால் அது சாவித்திரி பூலேவத்தான் சொல்ல வேண்டும் என்று ஒரு பெண்ணை சொன்னார். ஏன் கேட்டப்போ சொன்னாரு, மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒடுக்கப்பட்ட பெண்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் என்பதற்காக பள்ளிக்கூடத்தை திறந்து அத்தனை சமூக எதிர்ப்புக்கும் தாண்டி அந்த பெண் பள்ளி நடத்தினாலாம். அதுவும் பள்ளிக்கூடத்துக்கு போகல, நாங்கெல்லாம் ஒரு புடவை கட்டிட்டு போறோம், வேலைக்கு போறவங்க ஒரு புடவை கட்டிட்டு போறோம்.
எது எது எது? ஒரு புடவை.
ஆமா,
அப்ப ரெண்டு மூணு புடவை கட்டுறது உண்டோ?
அதத்தான் சொல்றேன். சாவித்திரி பூலே என்ற பெண் ரெண்டு புடவையோட தான் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புவாங்களாம். ஏன்னா அவங்க கிளம்பி வரும்போதே ரோட்ல அந்த பெண்ணு மேல சகதியையும் மண்ணையும் மலத்தையும் கரைத்து ஊத்துவார்களாம், நீ எல்லாம் பாடம் நடத்த போறியான்னு. அதையும் தாண்டி அந்த பெண் பள்ளிக்கூடத்துல போய் குளிச்சுட்டு வேற உடை அணிந்து பாடம் நடத்தியிருக்காங்க. அப்படிப்பட்ட மகாத்மா, உண்மையான மகாத்மா சாவித்திரிபாய் பூலே என்று நம்முடைய காந்தி மகாத்மாவே சொல்லியிருக்காரு. ஆனா அதை நாம் மறைத்து விட்டோம். இதான் சமூகத்தோட வேலை.
இன்னும் ரொம்ப நம்ம நிறைய பார்த்திருக்கலாம் நடுவர் அவர்களே. உப்பு சத்தியாகிரகம் நடந்த போது தண்டி நம்ம கடலூர்ல அஞ்சலை அம்மாள் என்ற ஒரு பெண் இடுப்புல கை குழந்தை, ஒரு கையில தேசிய கொடியை ஏந்தி கொண்டு அந்த போராட்டத்துல கலந்துகிட்டா. கலந்து கொள்ளும் போது பிரிட்டிஷ் அதிகாரிகள் அடித்த அடியில கையில இருந்த குழந்தை கீழே விழுந்தது. கடைசி வரைக்கும் கொடியை கீழே போடாமல் போராடினாள் ஒரு பெண்ணுன்னு பாக்குறோம். ஆனா அந்த சமூகம் அதை மறைச்சிருச்சா இல்லையா?
ம்
ஆண்கள் அந்த சாதனை செஞ்சா சொல்லிடுறோம். ஆனா பெண்கள் வரலாற்றில் ஒரு சாதனை படைத்தால் இந்த சமூகம் அதை வெளியே சொல்ல விடுவதில்லை. இன்னைக்கு பாருங்க, கல்வி கற்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு இன்னைக்கு நோபல் பரிசு வாங்கியிருக்க அந்த பொண்ணு மலாலான்னு பக்கத்துல நமக்கு பாகிஸ்தான்ல அந்த பெண் கல்வி கற்க வேண்டும் என்று போன போதுதான் அவளை சுட்டாங்க. ஆனால் அவ தந்தை ஜியாவுதீன் சொல்றாரு, மகளே உன் கனவுகளை பின்தொடர்ந்து நீ செல், உனக்கு கரையாக நான் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பேன் என்று அவளுடைய தந்தை சொல்கிறார். வீடு காவலாக இருக்கிறது, வீடு நம்முடைய முயற்சிகளுக்கு ஊக்கம் கொடுக்கிறது, துணையாக இருக்கிறது. ஆனால் சமூகம் தடுக்கிறது. ஐயா அழகா சொன்னார் இல்லையா, வெளியே போகும்போது ஒரு சின்ன பையனை துணைக்கு அனுப்புறாங்கன்னு. ஏன் அனுப்புறோம்? வீட்டுக்குள்ள அனுப்புறோமா? ஹால்ல இருந்து கிச்சனுக்கு போறதுக்கு துணை கூட்டு போறோமா? ஹாலுக்குள்ள இருந்து தோட்டத்துக்கு போறதுக்கு ஆளை கூட்டு போறோமா? வெளியில இறங்குனாதான் துணை தேவைப்படுது. ஏனென்றால் சமூகத்துக்குள்ள அவ்வளவு பாதுகாப்பு குறைவான சிக்கல்கள் அத்தனையும் பெண்களுக்கு சமூகத்துல நடக்கிறது. பேருந்தில் ஏறினால் சில்லறை கிடைக்கும், ஆனால் டெல்லி சகோதரிக்கு கல்லறை கிடைத்தது என்றால் இந்த சமூகத்துக்குள்ள என்ன பாதுகாப்பு இருக்கிறது? எந்த தைரியத்துல வெளியில வந்து நாங்க போராடுவது? தடையாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. கேரளாவில் உள்ள ஒரு காவல்துறை அதிகாரியான நிஷாந்தினிங்கிற பெண் சொன்னாங்க, நாங்க காவல்துறையில் இருக்கிறோம், வேலை பார்க்கிறோம், ஆனால் சக ஆண் ஊழியர்கள் கொடுக்கிற டார்ச்சர், பிரஷர், எங்கள் குணங்களையும் கேரக்டரையும் பற்றி அவர்கள் விமர்சிக்கும் விமர்சனம் அத்தனையும் சேர்ந்து எங்கள் ஆற்றலை முடக்கி போட்டு விடுகிறது. அதையும் தாண்டி தான் நாங்கள் சமாளிக்க வேண்டி இருக்கிறது என்றால் பெண்களுக்குள் இயற்கையாக இருக்கக்கூடிய ஆற்றலையும் முன்னேறுகின்ற திறமையையும் சமூகம் தடுத்துக் கொண்டிருக்கிறது. விளையாட்டு போட்டியில வெற்றி பெற வேண்டும் என்று இறங்கி ஒரு பெண்ணு விளையாட வந்தா உடனே அவளுடைய ட்ரெஸ்ஸை பத்தி கமெண்ட் அடிக்கிறது, உடனே அவளுடைய ஆடையை குறித்து அவளை பற்றி விமர்சனம் செய்து அவர்களை மேலும் விளையாட விடாமல் தடுக்கிறார்கள் என்றால் சமூகம் பாதுகாப்பை அளிக்கிறது. பெண்ணுக்கு ஒரு ஸ்கூட்டர் எடுத்துட்டு ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போற அளவுக்கு வளரணும்னு நினைக்கிறோம். ஆனால் வண்டியோட ஓரத்துல தள்ளி போட்டு அழிக்கக்கூடிய சூழ்நிலை தான் இன்று ஏற்படுகிறது என்றால் பெண்களுக்கான பாதுகாப்பு சமூகத்தில் இல்லை. விமர்சனங்கள் வருகின்றன. அவர்களை வளர விடாமல் எப்படி எப்படியெல்லாம் தடுக்கலாமோ அப்படியெல்லாம் தடுக்கின்ற சமூகமாக இருக்கிறது. வேலைக்குன்னு வந்தா கூட கொத்தனாருக்கு ஐநூறு ரூபாய் சம்பளம்னா சித்தாளுக்கு இருநூறு ரூபாய் சம்பளம் தான் கொடுக்கிறார்கள் என்றால் சமூகம்தான் பெண்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கிறது. வீடு ஊக்குவிக்கிறது, வளர நினைக்கிறது, பாராட்டுகிறது, பெருமைப்படுகிறது. சமூகமே தடையாக இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்களை சித்தாளுன்றான். சித்தாடை கட்டியிருக்கிறதுனால பெண்களை சிற்றாளு. சம்பளம் கொடுக்கிற போது ஆண்களுக்கு ஒரு சம்பளம், பெண்களுக்கு ஒரு சம்பளம். அவங்க நிமிர்ந்தாள், இவங்க சித்தாள். இப்போ எவ்வளவு வேலை கொடுத்துருக்கானே தவிர பொருளாதார உரிமை கொடுக்கலை அப்படின்னு வர்றாங்க. இதுதான் முழுக்க எவ்வளோ நாங்கள் சாதனை செய்திருக்கிறோம், சாதனைகளை எல்லாம் தடை செஞ்சிட்டாங்க, மறைச்சிட்டாங்க. அது ஒரு